சக்தி வேலுங்கிறாபிட்டு கரெக்டா சொல்லியிருந்தானா ஏற்கனவே நான் ரொம்ப குழம்பு போயிருக்கையா ஏன் இங்க வந்தேன்னு கேக்குறீங்களா உங்களை கூட்டிக்கிட்டு போவத்தான் பேசணுமா எனக்கு பேசுறதுக்கு யாரு சொல்லி கொடுத்தான்னு தெரியுமா இவங்கதான் தமிழரசி அப்புறம் கூட சொல்லி கொடுத்தாங்க ஏன் வாய் மேல இவங்க வாயை வச்சு இவரு நான் இங்க சின்ன குழந்தையா இருந்த என்ன பெருசாக்குனாரு சாப்பாடெல்லாம் கொடுத்தாரு சண்டை சண்ட சொல்லி கொடுத்தாரு நீங்க தண்ணி எல்லாம் ஊத்தி நாட்டுல ஊசி குத்துனீங்களே அப்போ ஒருத்தரை கும்பிட்டீங்களா அவர் யாரு கடவுள் என்னோட கடவுள் இது இடத்தையெல்லாம் பார்க்கும்போது உங்க ரெண்டு பேரும் யாரோ எதுக்காகவோ திட்டம் போட்டு அடிச்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஆ உங்களுக்கு ஊசி போட்டு படுக்க வச்சுட்டு எனக்கு குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்களே அவங்கடா அங்க தெம்பர்க்காக நம்ம தெரியுமா ஆ ஆ தெரியுமா கதை வேற சாதி தானங்க அம்மா கண்ணா பின்னால நின் அடிபானுக்கு बोलறீங்க அவතර துரையா சத்தி வேளா நான் முதல்ல தெரிஞ்சிட்டு வந்து நீ துரையா சத்தி வேளா என்ன நெண்டுமே இல்லைங்கிறான் அவள் ஒரு டயோனரா கால டிவி டுவெண்ட்டியா तोरा, तोरा, यू यू, तुरा तुरा तभी तोरा

செத்த பிள்ளைக்கு பால் கொடுக்காம மத்தவங்க பிள்ளைக்கு பால் கொடுத்த பரோபகாரி இந்த அம்மா அன்னைக்கு சக்திகள் உயிரை காப்பாத்ததுக்காக பால் கொடுத்தா அதுக்கு தான் அப்பவே மொத்தமா பணம் கொடுத்துட்டேன் நீங்க சொல்ற சக்திகள் என் வீட்டுல கொஞ்சம் ஆள் ஓமியா இருந்தானே அந்த பையனா ஆமா என் பால குடிச்சு வளர்ந்தவனா அந்த பையன் அப்படின்னா இனிமே அவன் எனக்கு மகன் தான் ஓ மகன் தோரா இங்க இருக்கிறான் அப்ப இங்க இருந்து தப்பிச்சு போன சக்தி வேல் ஓம் பாதுகாப்புல தான் இருக்கணும் அவன் எங்க இருக்கான் சொல்ற? எனக்கு தெரியாது. ஆமா சார், எங்க ஊரு நி சார். நீ எப்படிலாம் கேட்டா சொல்ல மாட்டா? டேய். அதுக்கு மகிமை தெரியாது போல இருக்கு. டேய். எங்க அம்மா ஊரு பன்னிரண்டாவது சா

இல்ல சாம்பல ஆயிடுவேன் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு O hum. que hum. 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 காக்கா வளை அப்படியே விட்டுருந்தேன்னா வாயில நுரத்தலி செத்து போயிருப்ப அறிவு கொடுக்குறது அம்மா இருக்கிறதுனால கெட்ட வார்த்தை பேச முடியல வா எது ஹாய் நான் வீட்டுக்கு போறேயா உங்க அம்மாவோட ஆசையை நிறைவேற்றணும் தப்புன்னு சொல்ல இப்படி ஒரு கேவலமாக இந்த மேல உட்கார வச்சிருக்கீங்க அந்த கழுதை எவ்வளவு படும் எவ்வளவு பேர் பண்ணும் நாளைக்கு அந்த சொந்த பந்தங்களோட போய் சேர முடியுமா பாரு எப்படி உட்கார்ந்து காணுபாரு மாலைன்னு சொல்ல உடனே என்ன மாலை ஏது மாலைன்னு நிமிந்து பாக்குறதே இல்லையாடா குறிஞ்சிட்டு போருங்க போருங்க வாங்கிக்கிறீங்களே அது செருப்பு மாலைடா இந்த பார் இனிமே நீ இந்தியாவின் எல்லையிலேயே இருக்கக்கூடாது नहीं சந்தோஷமான வாக்கி அமைஞ்சது காரணமே என் பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய இடம் கிடைக்கும் நான் நினைக்கவே இல்லைங்க இப்போது எல்லாரும் பேசுறாங்க நீ மட்டும் நிக்கிற எல்லாரும் இருக்கிறாங்க மட்டும் என்ன நீ போயலா ஓடிடுவானா நீ சும்மா தெரியுமா இவனை பத்தி எனக்கு தெரியும் கொஞ்சம் சட்டியில் ஊற்றி மூக்கணும் ஒரு கிலோமீட்டர் இது பாருங்க அவர் கொடுத்துட்ட நீங்க மேல அன்பு செலுத்தினது முடிவு பண்ணீங்க ஆமா குடும்பத்துல குழம்பு வந்துட்டு போற ஒண்ணா நான் வந்து வாழ்க்கையில கல்யாணம் பண்ண சினிமால எல்லாம் நடிக்கிறாங்களே சிலுக்கு அவங்களை கல்யாணம் பண்ணலாம் இருந்தேன் அவங்கெல்லாம் நம்மளுக்கு அதனால தான் சாமியார் ஆயிட்ட

மொத்தத்துல சந்தோஷம் தானே நீ என்ன யாரையுமே விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க ஆரியா நீங்க அவருக்கு முன்னாடி சுண்டாதீங்க